அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகு நந்தி நாடியின் விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசிக்காக கொஞ்சம் பார்ப்பாங்க. பிருகு நந்தி நாடிப்படி ஒரு காரக கோள் நின்ற ராசிக்கு திரிகோண ராசியில் உள்ள கோள்கள் அனைத்தும் அந்த காரக கோளுடன் இணைந்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே திசையில் நிற்கும் கோள்கள் இணைந்து செயலாற்றும். அதாவது ஒரே ராசியில் இருப்பது போல பாவித்து கொள்ள வேண்டும். ஒரே திசையில் உள்ள நட்பு கோள்கள் ஜாதகருக்கு யோகத்தின் அமைப்பு ஆகும். பகைக்கோள்கள் உள்ள ஜாதகருக்கு பாதிப்பை கொடுக்கும். ஒரு காரக கோள் நிற்கும் திசைக்கு எதிர் திசையில் நிற்கும் கோள்கள் அனைத்தும் அந்த காரக கோளுக்கு பார்வை அளிக்கும் கோளாகும். அதாவது அந்த காரக கோளுக்கு 3, 7, 11 உள்ள கோள்கள் ஆகும். கிழக்கு திசையில் உள்ள கோள் மேற்கு திசையில் உள்ள கோளுக்கு பார்வையை பெறும். ஒரு காரக கோள் எந்த திசையை குறிக்கும் ராசியில் நிற்கிறதோ அந்த திசை ராசிகளில் உள்ள கோள்களின் கார கோள்களோடு இணைந்து பலனை காண வேண்டும். ஒரு காரக கோள் நிற்கும் ராசியில் 5இல் நிற்கும் கோள் பலனை நிர்ணயிப்பதில் முக்கியத்துவம் பெறுகிறார். ஒரு கோளுக்கு ராசிக்கு 2இல் மற்றும் 12இல் இருக்கும் கோள்களும் காரத்துவத்துக்கு நன்மையோ அல்லது தீமையோ செய்யும். பிருகு நந்தி நாடி முறையில் ஒரு காரக கோள் தனது சொந்த ஆட்சி வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ இருந்தால் அந்த காரக கோளுக்கு 2, 12இல் கோள்கள் இருக்க வேண்டும். அதாவது காரக கோளுக்கு முன்னும் பின்னும் கோள்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் கோள் அந்த காரக கோளுக்கு நட்பு கோளாக இருந்தால் அந்த காரக கோள் வலு பெறும். இரு பக்கம் நண்பர்கள் இருப்பது போன்றது. பகை கோள்கள் இருந்தால் அந்த காரகக்கோள் சுப பலனை தராது. இரண்டு பகைவர்களுக்கு இடையே நிற்கும் நிலையை போன்றது. ஆனால் கெடுதலான பலன்களையும் தராது, நடுநிலையை வகிக்கும். ஒரு காரக கோளுக்கு 2, 12, 7 கோள்கள் நிற்க வேண்டும் அல்லது 5இலாவது அல்லது 9இலாவது கோள்கள் நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் காரக கோள் செயல்படும். ஒரு காரக கோள் இருக்கும் ராசியின் அதிபதியின் காரத்துவங்களை அதோடு உடன் இருக்கும் கோள்கள் மற்றும் 1, 5, 9, 3, 7, 11, 2, 12 ராசிகளில் ஏதாவது கோள்கள் இருந்தால் அக்கோள்களின் காரத்துவங்களையும் அறிந்து ஆராய்ந்து பலன்களை அறிய வேண்டும். ஒரு காரக கோளுக்கு 2இல் உள்ள கோள் அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கும் என காட்டும். ஒரு காரக கோளுக்கு 2இல் உள்ள கோள் லாபத்தை அளிக்குமா அல்லது நஷ்டத்தை அளிக்குமா அல்லது வெற்றியை கொடுக்குமா அல்லது தோல்வியை தருமா என்பதை காட்டும். ஒரு காரக கோளுக்கு 12இல் உள்ள கோள் ஆதரவு தருமா அல்லது எதிர்க்குமா என்பதற்கும் பதில் அளிக்கும். ஒரு காரக கோளுக்கு 12இல் பகைக்கோளாகவும் 2இல் நட்பு கோளாகவும் இருந்தால் நன்மையே செய்யும். ஒரு காரக கோளுக்கு 2இல் உள்ள கோள் 12இல் உள்ள கோளுக்கு பகையாக இருந்தால் அதன் பலன் மிக மோசமாக இருக்கும். ஒரு காரக கோளுக்கு 2இலும் 12லும் உள்ள கோள்கள் காரகக்கோளுக்கு நட்புக்கோள்களாக இருந்தால் மிக சிறப்பான பலனை தரும். ஒரு காரகக்கோளுக்கு 12இல் உள்ள கோள் அந்த காரகக்கோளுக்கு பின்பலத்தை காட்டும். ஒரே திசையில் இருக்கும் கோள்கள் இணைந்து செயலாற்றும். அதாவது ஒரே ராசியில் இருப்பது போல பாவித்து கொள்ள வேண்டும். ஒரே திசையில் இருக்கும் கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருப்பதாகவும் ஒரே ராசியில் இருப்பதாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே நேர்கோட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்கள் வருவதைத்தான் கோள் சேர்க்கை அல்லது பார்வை என்று கூற வேண்டும். ஒரு காரக கோளுக்கு நேரெதிர் திசையில் 7இல் உள்ள கோள்கள் பாதிப்பை தரும், அதாவது தன்னுடைய தாக்கத்தை கொடுக்கும். இரண்டு கோள்கள் சேர்க்கை பெறும்போது அவை தங்களுடைய குணங்களை ஒன்றோடு ஒன்று பரிமாறிக்கொள்ளும். பிருகுநந்தி நாடி முறையில் கோள்களுக்கு இடையே சுபன் அசுபன் என்ற பாகுபாடு கிடையாது. அதற்கு பதிலாக கோள்களுக்கிடையே நட்பு பகை என்ற பாகுபாடு மட்டுமே உள்ளது. ஒரு காரக கோளுக்கு இரண்டாம் வீட்டில் நிற்கும் கோள் காரக கோளுக்கு பகைக்கோளாக இருந்தால் அந்த பகைக்கோள் வக்கரமடைந்து இருந்தால் காரகக்கோள் பாதிப்படைந்து பாதகமான பலன்களையே தரும். ஒரு காரக கோளுக்கு 7 நிற்கும் கோள் காரக கோளை அதிகமாக பாதிக்கும். அடுத்தபடியாக இரண்டாம் வீட்டில் உள்ள கோளையும் 12இல் உள்ள கோளையும் பாதிப்பை உண்டாக்கும். பாதிப்பு என்றால் நட்பு கோளாக இருந்தால் சாதகமான நிலையும், பகைக்கோளாக இருந்தால் பாதகமான பாதிப்பையும் கொடுக்கும். காரக்கோள்கள் நிற்கின்ற பிறப்பு கால ராசி பாகை கலைகள் நட்பு கோள்கள் தொட்டு நகரும்போது ஜாதகருக்கு சாதகமான பலன்களையும், பகைக்கோள்கள் தொட்டு நகரும்போது ஜாதகருக்கு பாதகமான பலனையும் தரும். எந்த ஒரு கோளும் பிறப்பு காலத்தில் தான் நின்ற பாகை கலைக்கு வரும்போது அந்த நிலையை தொட்டு நகரும்போது வீரியமடைந்து தீவிரமாக பலனை தரும். காரகக்கோள் நிற்கின்ற பிறப்பு கால ராசி பாகை கலைக்கு 12 2 7 5 9 3 11 பயண காலத்தில் காரக கோள்களை பாதிக்கக்கூடும். பாதிப்பு என்பது நட்பு கோளாக இருந்தால் நல்ல பலனையும், பகைக்கோளாக இருந்தால் அசுப பலன்களையும் கொடுக்கும். ஒரு காரகக்கோள் உச்சம் பெற்று நிற்கலாம். ஆனால் அந்த காரகக்கோளுக்கு 7இல் 2இல் 12இல் 5இல் கோள்கள் இல்லை என்றால் உச்சம் பெற்ற காரகக்கோள் உச்சம் பெற்றிருந்தால் கொடுக்கக்கூடிய பலன்களை முழுமையாக கொடுக்காது. அப்படி தந்தாலும் மிக குறைந்த அளவாகத்தான் இருக்கும். ஒரு காரகக்கோளும் நீச்சம் பெற்றிருந்தாலும் அந்த காரகக்கோளுக்கு 2இல் அல்லது 12இல் அல்லது 7இல் அல்லது 5இல் ஒரு நட்புக்கோள் நின்றால் கூட போதும். அந்த நீச்சம் பெற்ற காரகக்கோள் தன்னுடைய காரக பலனை ஓரளவாவது தர செய்யும். நட்புக்கோளாக நின்றால் நன்மை செய்யும். ஆகவே நீச்சம் பெற்ற கோள் பாதகமான நல்ல நிலையில் நிற்குமேனால் சாதகமான பலன்களை தர முடியும். ஒரு நீச்சக்கோள் பரிவர்த்தனையால் தன் சொந்த வீட்டுக்கு போகும்போது நீச்ச பங்கம் ஏற்பட்டு நல்ல பலனை அளிக்க முடியும். ஒரு நீச்சக்கோள் பரிவர்த்தனையால் உச்ச பலம் பெற்று நிலையும் ஏற்படலாம். மீனத்தில் புதன் நீச்சமடைகிறார், கன்னியில் உச்சம் பெறுகிறார். ஒரு பிறப்பு ஜாதகத்தில் புதன் மீனத்தில் நீச்சமடைந்திருக்க கன்னியில் குரு நிற்கின்ற நிலை பெற்றிருந்தால் நீச்சம் பெற்ற புதன் பரிவர்த்தனை மூலமாக மீனத்தில் இருந்து கன்னிக்கு மாறுவதாலும், கன்னியில் உள்ள குரு பரிவர்த்தனையால் மீனத்துக்கு மாறுவதாலும் புதன் நீச்சத்தன்மை நீங்கி உச்ச பலனை அடைகிறார். குரு பகை வீட்டிலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு சென்று சுப பலனை அடைகிறார். ஒரு காரகோள் பரிவர்த்தனை பெறுகிறதா என பார்க்க வேண்டும். ஒரு காரத்துக்கோளோடு சேர்ந்த கோள் வேறு கோளோடு பரிவர்த்தனை பெறுகிறதா என பார்க்க வேண்டும். ஒரு கோள் பரிவர்த்தனையால் உச்ச நிலை பெற்று நிற்கும் கோள் பலமிழப்பதுடன் பகைக்கோள்களின் பாதிப்புக்கும் உள்ளாகலாம். அஸ்தமனம் பெற்றுவிட்ட ஒரு கோள் பரிவர்த்தனை பெறும்போது அந்த கோளின் அஸ்தமன தோஷம் நீங்கிவிடும். ஒரு கோளுக்கு வேற எந்த கோளின் இணைப்பு அல்லது பார்வை இல்லை என்றால் அந்த கோள் வேறு ஒரு நட்பு கோளோடு பரிவர்த்தனை பெற்று இருந்தால் நல்ல பலன்களையே அளிக்கும். ஒரு நீச்ச கோள் பரிவர்த்தனை பெறுவதால் 50% சுபத்தன்மை பெறும். ஒரு ஜாதகத்தில் ராகு கேது அச்சுக்கு ஒரு புறம் ஜாதகனை குறிக்கும் குருவும் மற்றொரு புறத்தின் காரக கோளும் நிற்கின்ற நிலை இருந்தால் பலன் எப்படி சொல்ல வேண்டுமென்றால், ராகு கேதுக்கு அச்சுக்கு ஒரு புறம் குருவும் மறுபக்கத்தில் தொழில்காரனாக சனியும் நின்றால் ஜாதகன் சொந்த ஊரில் தொழில் சிறக்காது. வெளிநாடு அல்லது சொந்த ஊரிலிருந்து வெகு தூரத்தில் தொழில் செய்வார் என்று கூற வேண்டும். ஒரு காரக கோளுக்கு 3, 11, 12 ராகு கேது நின்றால் அந்த காரக கோளுக்கு கோள் சேர்க்கையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு காரக கோள் நின்ற ராசிக்கு 12 ராகு கேதுக்கள் நின்றால் கோள் சேர்க்கையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ராகு கேதுக்கள் எதிர்முனையாக பயணம் செய்வதால் காரக கோளை நோக்கி பயணம் செய்வதில்லை. சாதாரணமாக கோள்கள் இடமிருந்து வலமாக நகருவதுதான் வழக்கம். ஆனால் ஒரு கோள் வக்கரமடையும் போது பின்னோக்கி நகரும், அதாவது வலமிருந்து இடமாக நகரும். எனவே வக்கரமடையும் கோள் தான் இருக்கும் வீட்டுக்கு 12ஆம் வீட்டை நோக்கி நகரும். சூரியனை நெருங்கி நிற்கும் கோள் அஸ்தமனம் அடைந்து விடும். ஆனால் அஸ்தமனம் அடைந்த கோள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் பரிவர்த்தனை மூலம் அஸ்தமனம் நீங்கிவிடும். சூரியனை நோக்கி சுக்கிரன் நிற்பதால் சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்த நிலை ஆண் ஜாதகத்தில் ஏற்பட்டிருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் ஏற்பட்டிருந்தாலும் சரி, ஜாதகன் அல்லது ஜாதகி மலட்டுத்தன்மை அடைந்து விடுகிறார்கள். அதாவது ஆண் வாரிசு கிடைப்பது கஷ்டம். ஆனால் சூரியனை நெருங்கி நிற்கும் அஸ்தமனம் அடைந்த சுக்கிரன் பரிவர்த்தனை மூலமாக சூரியனை விட்டு தன் வீட்டுக்கு சென்று விடுவதால் அஸ்தமனம் அடைந்த சுக்கிரன் அஸ்தமனத்திலிருந்து நீங்கிவிடுகிறார். அதனால் சுபபலம் பெற்று விடுகிறார். ஒரு ராசியில் சுக்கிரன், சூரியன், ராகு மூவரும் அடுத்த அண்மையில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். சுக்கிரனை அடுத்த அண்மையில் சூரியன் இருப்பதால் சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து விடுகிறார். அதனால் மலட்டுத்தன்மை கொடுத்து விடுவார் என்று கூறிவிடக்கூடாது. ஏனென்றால் சுக்கிரனுடன் இருப்பது சூரியன் மட்டுமல்ல, ராகுவும் கூட நிற்கிறார். ராகு சுக்கிரனுக்கு நட்புக்கோள், சூரியனுக்கு ராகு பகைக்கோள். ராகுவினால் சூரியன் தான் பாதிக்கிறார்.
சுக்கிரன் பாதிப்பதில்லை. சூரியன் ஆண் குழந்தைக்கு காரத்துவம் பெற்ற கோள். ராகுவால் சூரியன் தான் பாதிக்கப்படுகிறார். சூரியன்னா மகன். எனவே ஆண் குழந்தை பிறக்காமல் போய்விடும். ஆனால் ராகு சுக்கிரனை பாதிப்பதில்லை. ஆகையால் ஜாதகன் அல்லது ஜாதகி பெண் குழந்தைகளை பெற்றெடுப்பார். இதிலிருந்து சுக்கிரன் மட்டுமல்ல, வேற எந்த கோளானாலும் சரி, சூரியனுக்கு அண்மையில் இருப்பதால் அஸ்தமன தோஷம் அடைந்து விட்டார் என்று உடனடியாக முடிவெடுக்கக்கூடாது. சூரியனுக்கு அண்மையில் இருப்பதால் அஸ்தமனம் அடைந்த நிலையில் உள்ள எந்த கோளானாலும் சரி, எந்த கோள் வேறொரு கோளோடு பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அஸ்தமன தோஷம் நீங்கிவிடும். ஒரு கோள் நிலையை கொண்டு ஒரு ஜாதகத்தின் பலனை சரியாக திட்டவட்டமாக கூற முடியாது. எப்பொழுதும் எல்லா கோளும் சேர்ந்து தரும் கூட்டு பலன்களை ஆராய்ந்துதான் ஒரு ஜாதகத்தின் பலனை திட்டவட்டமாக கூற இயலும். ஒரு கோளுக்கு எத்தனை எத்தனை தூரம் பகை கோள்கள் தள்ளி நிற்குதோ அத்தனைக்கு அத்தனை கஷ்டங்கள் குறையும். ஒரு காரக கோளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்களின் பார்வை இருந்தால் கலப்பு பலன்களை அளிக்கும். இரண்டு ராசிகளுக்கு அதிபதியான ஒரு கோள் தன்னுடைய ஒரே ராசியில் இருந்தால் தன்னுடைய மற்றொரு ராசிக்கும் தன்னுடைய செல்வாக்கை செலுத்துவார், அதாவது பலன்களை அளிப்பார். ஒரு ராசியின் அதிபதியின் காரத்தை அந்த ராசியில் உள்ள கோளும் செயல்படுத்தும். உதாரணமாக குரு பகவான் செவ்வாய் வீட்டில் இருந்தால் செவ்வாய் குருவின் செயலை செய்வார். இரு ராசியில் உள்ள கோள் தான் நின்ற ராசி அதிபதியின் காரத்தையும் பாதிக்க செய்யும். ஒரு ராசியில் உள்ள கோள் தான் நின்ற ராசி அதிபதியின் மீது தன் ஆதிக்கத்தை செலுத்தும் மற்றும் இருந்த ராசியிலும் அதிகாரம் செலுத்தும். ஒரே நட்சத்திரத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கோள்கள் இருந்தால் வலுவான கோளின் முதன்மையாக வைத்து அடுத்து வலுவுள்ள கோளின் இரண்டாவதாக வைத்து வரிசைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரே ராசியில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கோள்கள் இருந்தால் அந்த கோள்களில் வலுவான நிலையை வரிசைப்படுத்தி கொள்ள வேண்டும். அது வலுப்பெற்ற கோள் முதன்மையாக கொண்டு அந்த கோளின் காரத்துக்கு பின்னால் உள்ள மற்ற கோள்கள் மீதும் செலுத்தும். சந்திரன் சலனத்தை குறிக்கும் கோள், மேலும் ஏமாற்றம் அவமானத்தை கொடுக்கும். சந்திரன் நிற்கும் இடத்துக்கு சனி வந்தால் தொழிலில் மாற்றம், ஏமாற்றம், அவமானத்தை கொடுக்கும். இதுதானுங்க பிருகு நந்தி நாடியோட முக்கியமான விதிகள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.